சிம்பிளாக ஈஸியாக பஞ்சு போல் ஒரு பர்ஃபி பண்ண போகிறோம். இதுக்கு ரொம்ப பெரிய பாகுபதமோ ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணுமோனோ அவசியமே கிடையாது. ஈஸியாக பண்ணிடலாம். பொங்கல், சங்கராந்தி, தீபாவளி எதாக இருந்தாலுமே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்வீட் வேணுங்கும் போது கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல மனம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கு வந்து முதல்ல அரை கப் நெய் எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவை போடுவோம். நீங்கள் ஃபைன் ரவை எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நார்மல் ரவை எடுக்கும்போது லைட்டாக மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்தும் இதில் போட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கப்புறமா அரை கப் கடலை மாவும் கால் கப் மைதாவும் போட்டுட்டு இதையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். மைதா வேணான்னு நினைக்கிறவங்க கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மினிமம் பத்து நிமிஷமாவது நீங்கள் அதை நல்லா வறுத்தெடுத்தால் தான் அந்த மணம் வரும். அதே சமயம் இது வந்து சீக்கிரமாகவும் வேகும். ஸோ நமக்கு கடலை மாவோட பச்சை வாசனையும் ரவையோட பச்சை வாசனையும் இருக்கக்கூடாது. ஸோ அப்படி செய்யும்போது நமக்கு ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் வச்சுருக்கும்போது கெட்டு போகாமல் இருக்கும். உங்களுக்கு இப்போ பார்த்தா தெரியும், கலர் அப்படியே சேஞ்ச் ஆகி லைட் ப்ரௌனாக வந்திருக்கு. இது பர்ஃபெக்டான பதம். சுகர் சிரப்புக்கு ஒரு கப் சுகர் போட்டுட்டு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கப்புறமா நம்ம இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண மாட்டோம். இதுக்கு ஒரு சிம்பிளான மெத்தட் இருக்குது, நான் சொல்கிறேன். பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். இந்த மாதிரி வந்தால் போதும் உங்களுக்கு அந்த கம்பி பதம். இதுக்கப்புறம் இந்த சுகர் சிரப் எடுத்து அப்படியே இந்த மிக்சரில் ஊற்ற போகிறோம். ஃப்ளேவருக்காக ஏலக்காய் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணவே கூடாது. அப்படியே வந்து போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். அந்த கட்டி எல்லாமே நல்ல சூடான சிரப் ஊற்றும்போது உடஞ்சிரும். இது நெய் இருக்கிறதுனால சாஃப்ட்னஸையும் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு வந்து கலரெல்லாம் எதுவுமே தேவையே இல்லை. இப்போ மிக்ஸ் பண்ணும்போது நல்லா திக்காக வரும். இப்போது கொஞ்சம் டைம் விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு திரும்ப மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அது சுகர் சிரப்பையெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நல்ல ஒரு மாவு பதத்துக்கு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ட்ரேயில் போட்டுருவோம். ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் அடுப்பே ஆன் பண்ணலை, அது ஆட்டோமேட்டிக்காகவே திக்காயிட்ருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் முன்னாடியே ட்ரேவெல்லாம் செட் பண்ணி வச்சுருங்க நெய் தடவி. இப்போ இதை ஊற்றிட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஏன் அப்படின்னா இமீடியட்டாக இது செட் ஆகிடும். அஞ்சு நிமிஷம்தான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு. இதே அளவுகளோட நீங்கள் எவ்வளோ மாவு போட்டு பண்ணாலுமே ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போது மேலே பாதாம் பிஸ்தாலாம் துவிக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், நம்ம கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டான நமக்கு ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதில் மூணே மூணு விஷயங்கள் தான் நீங்கள் நீங்கள் கவனிக்க வேண்டியது. மாவு எல்லாமே ஒன்றா போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு சுகர் சுகர் அப்படிங்கிறது வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கப்பு ஒன்றரை கப் கூட போட்டுக்கலாம். ஒரு கப் போடும்போது உங்களுக்கு ரொம்ப அளவான ஸ்வீட்டோடு இருக்கும்.
அதுக்கப்புறமா இந்த ஒரு கம்பி பதம் வந்தோடனே கடலை மாவு மிக்சரில் ஊற்றிட்டு நீங்கள் அடுப்பில் ஆன் பண்ணாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா திக்காகிடும். அப்புறம் ட்ரேயில் போட்டிங்கன்னா அது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே செட் ஆகிடும். இது வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டியதில்லை. ஸோ எப்போவுமே பர்ஃபி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சொத சொதனி இருக்காது. ஸோ முன்னாடி அந்த காலத்துலேருந்தே கொஞ்சம் நல்லா வந்து என்னென்னா திக்காக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்னென்னா ரொம்ப நாள் வச்சுருக்கும்போது கெட்டு போகாது. நீங்கள் சொத சொதனை செஞ்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மூணு நாளுக்குள்ளே நம்ம அதை வந்து யூஸ் பண்ணி முடிச்சிடணும். ஸோ அந்த விஷயத்துக்காக தான் கொஞ்சம் பர்ஃபெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் வருங்கிறதுக்காக நம்ம பண்ணுறோம். இந்த பர்ஃபியில் மிடில் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் இருக்கும். டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா mysorepak, ரவை இதெல்லாம் சேர்ந்ததுனால ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த மைசூர் பாக்கோட மணம் வரும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் பீசஸ் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்ட் பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஸோ இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ரன் பண்ணிகிட்ருக்கோம், அதுலேயுமே எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.